கடகராசினியர்களுக்கு வணக்கம் தை அமாவாசையான இன்று செல்வம் பெற இந்த ஐந்து காரியத்தை செய்ய தை அமாவாசை வழிபடுவதற்கான அமாவாசை பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தோடு பார்க்கலாம் இந்த தை அமாவாசை அப்படின்னா என்ன இந்த நாள் ஏன் இவ்வளவு முக்கியம் இன்றைய நாள்ல என்ன செய்ய வேண்டும் என்ன செய்ய கூடாது என்பது குறித்தான முழு பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க ஏனென்றால் கடைசி வரை முக்கியமான தகவல்கள் இருக்கிறது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் எங்களுடைய வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வரும் அமாவாசை விரதம் மேற்கொள்வதனால பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் அந்த வகையில் உங்களுக்கு என்ன நன்மைகள் ஏற்பட இருக்கு என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம் அமாவாசை என்பது சந்திரன் முழுவதும் தெரியாத நாள் நம் பாரம்பரியத்தில் அமாவாசை நாட்களை பொறுத்தவரைக்கும் அமைதி சிந்தனை ஆழமான வழிபாட்டிற்கான நாட்களாக கருதப்படுகிறது ஆனால் அமாவாசை என்றாலே எல்லாம் ஒரே மாதிரி இல்ல ஒவ்வொரு மாத அமாவாசைக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு அதில் தை அமாவாசை மிக முக்கிய இடம் பிடிக்குது தை மாதம் என்றாலே புது தொடக்கம் தை பிறந்தால் பிறக்கும் என்று சொல்வார்கள் அதாவது மார்கழி முடிந்து தை தொடங்கும் போது மனமும் உடலும் புதிய ஒழுங்கும் வரும் காலமாக அமைகிறது அப்படிப்பட்ட தை மாதத்தில் வரும் அமாவாசை என்பதால் தான் தை அமாவாசை மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது இந்த தை அமாவாசையின் பாரம்பரிய முக்கியத்துவம் என்ன என்று பார்க்கும் போது நம் முன்னோர்கள் இந்த நாளை சாதாரண நாளாக பார்க்கவில்லை இந்த நாள் குடும்ப ஒழுக்கம் பாரம்பரிய நினைவு வாழ்க்கை முறை இவற்றை நமக்கு நினைவூட்டக்கூடிய ஒரு நாளாக அதனால தான் பல துலைமுறைகளாக இந்த நாளில் சில நடைமுறைகளை கடைபிடிக்கப்பட்டு வர்றாங்க அது மட்டுமில்லாம இந்த தை அமாவாசையான இன்றே கடகராசினியர்களான நீங்கள் செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்கும் போது இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன என்று பார்க்கும் போது எண்ணெய் குழி காலை நேரத்தில் எண்ணெய் தேய்த்து குளிப்பது மிக மிக நல்லது வீடு சுத்தமும் வீட்டையும் மனதையும் சுத்தமாக வைப்பது மிக மிக அவசியங்க அதே காலை மாலை இரு வேலைகளிலும் வில ஏற்றி வைப்பது நல்லது இந்த அமாவாசையான இன்றைய தினம் தானம் உணவு துணி அல்லது உங்களுடைய சக்திக்கு ஏற்ற தானங்களை செய்வது மேலும் பல நன்மைகள் உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களுக்கு பிறகு வரக்கூடிய ஏழு தலைமுறைகளுக்கும் இந்த நன்மை சென்றடையும் அமைதியான மனநிலை இந்த நாள் அமை அமைதிக்கான நாளாகவும் அமைகிறது அதனால் அதிகம் பேசுதல் தேவையற்ற வேலைகள் ஆகியவற்றை தவிர்க்கலாம் அந்த வகையில கடகராசினியர்களான நீங்கள் தை அமாவாசையான இன்று தவிர்க்க வேண்டியவை என்று பார்க்கும்போது இந்த நாளில் சில விஷயங்களை நீங்கள் தவிர்ப்பது இன்றைய நாள்ல சண்டை கோபம் கடுமையான வார்த்தைகள் அச்சு அசுத்தம் பிறரை காயப்படுத்தும் செயல்கள் இந்த நாளில் தவிர்ப்பது மிக மிக நல்லதுங்க இந்த நாள்ல கடகராசினியர்களான உங்களுக்கு அமைதி ஒழுக்கம் இரண்டும் சேர்ந்த நாளாக அமைவது பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்த இருக்கு இன்றைய காலத்துல தை அமாவாசைக்கான ஒரு வழிபாடு செய்வதற்கான நேரம் நம்மிடம் இல்ல ஆனா தை அமாவாசை போன்ற நாட்கள் நம்மை சிறிது நிறுத்தி சிந்திக்க வைக்க இருக்குங்க நாம் எங்கு போகிறோம் எப்படி வாழ்கிறோம் எதை மறந்துவிட்டோம் எதை நினைவூட்டும் ஒரு நாளாக தான் இந்த தை அமாவாசை அமைகிறது அந்த வகையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தை அமாவாசை ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது அன்றைய தினம் அதிகாலை ஒன்னு இருபது மணிக்கு துவங்கி ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி அதிகாலை இரண்டு முப்பத்தி ஒரு மணி வரை அமாவாசை திதி உள்ளது சூரிய பகவான் தான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமானவர் அவர் வடக்கு நோக்கி பயணிக்க துவங்கும் தை மாதத்தில் அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமை வரும் அமாவாசை என்பதால இது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது இந்த நாளில் முன்னோர்களின் ஆன்மாக்களை மகிழ்ச்சி அடைய செய்யும் தர்ப்பணம் திதி திலகோமம் போன்ற பின்னதானம் ஆகியவற்றை தவறாமல் செய்ய வேண்டும் முன்னோர்கள் இறந்தபோது செய்யப்படும் சில அர்த்தங்களை புண்ணிய தலங்கள் கடற்கரைகள் புனித நதிக்கரைகள் ஆகியவற்றில் செய்ததற்கு இணையான பலனை தரும் பலரும் தை அமாவாசை நாளில் காசி ஹரித்வார் திரிவேணி சங்கமம் ராமேஸ்வரம் கன்னியாகுமரி உள்ளிட்ட புனித தலங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பார்கள் அப்படி புனித தலங்களுக்கு சென்றும் நேர்நிலைகளுக்குச் சென்றோ தர்ப்பணம் அளிக்க முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே கண்டிப்பாக முன்னோர்களை நினைத்து எள்ளும் நீரும் இறைக்க வேண்டும் இதனால் முன்னோர்களின் ஆசி முழுமையாக உங்களால் பெற முடியும் அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கான நாள் அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய ஆசையை பெறக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது அதே சமஸ்கிருத வார்த்தையான அமாவாசை என்ற சொல்லிலிருந்து அமா என்றால் ஒன்று சேருதல் வாசை என்றால் வசித்தல் அல்லது வருகை தருதல் என்ற பொருள் அதாவது மரணத்திற்கு பிறகு நம்முடைய முன்னோர்கள் பித்ரலோகத்தில் வசிப்பார்கள் தங்களின் பூத உடலை விட்டு பிரிந்த பிறகு உணவு தண்ணீர் இல்லாமல் தவிக்கும் நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் ஒன்று சேர்ந்து தங்களின் சந்ததிகளை பார்க்க பூமிக்கு வருவதாக ஐதீகம் அப்படி பூமிக்கு வரும் முன்னோர்கள் தங்களின் குடும்பத்தினர் அளிக்கும் தர்ப்பணம் தானம் ஆகியவற்றை ஏற்று தங்களின் பசி மற்றும் தாகத்தை தீர்த்து கொள்வார்கள் இதனால் அமைதி அடையும் முன்னோர்களின் ஆத்மாக்கள் தங்களின் சந்ததிகளை மனதார வாழ்த்தும் என நம்பப்படுகிறது இதனாலேயே அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபட்டு பித்ருக்கடன் நினைவேற்ற வேண்டும் என சொல்லப்படுகிறது அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் போன்ற பித்ரு கர்ம காரியங்களை செய்யாதவர்களுக்கு பித்ருதோஷம் பித்ரு ஏற்படும் அவற்றிலிருந்து விடுபடுவதற்கு ஏற்ற ஒரு நாளாக குறிப்பிட்ட சில அமாவாசைகள் சொல்லப்படுகின்றன அப்படி மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்றுதான் இந்த தை அமாவாசை புத்திராணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் தை அமாவாசை மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது மற்ற அமாவாசைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட முடியாதவர்கள் தை அமாவாசை பித்ருக்கடன் நிறைவேற்றினால் அவர்களின் பித்ருதோஷம் நீங்க பலவிதமான துன்பங்களிலிருந்து இருந்து விடுபடுவார்கள் அதே உடல் உறவுகளுக்குள் இருக்கும் பிரச்சனைகளும் தீரும் ஆரோக்கியம் செல்வ வளம் வெற்றி அமைதி மகிழ்ச்சி ஆகியவை நிறைந்து வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை அதே போல இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வரும் காரியங்கள் துரிதமாக நடைபெறும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினியர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அதே போல பித்ரு புத்திர பாக்கியத்திற்காக பல வருடங்களாக மாதங்களாக இயங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர யோகம் கிடைக்க இருக்குதுங்க அது இந்த அமாவாசை வழிபாட்டை தொடர்ந்து நாம் மேற்கொள்வதன் மூலமாக பொருளாதார ரீதியான பல இந்த தை அமாவாசையான இன்று நீங்கள் செய்ய வேண்டிய ஐந்து முக்கிய காரியங்கள் என்ன என்று பார்க்கும் போது இன்றைய நாளில் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடைய தண்ணீர் அதாவது எல் அரிசி தற்பைப்புள் கொண்டு தர்ப்பணம் செய்யுங்க இது பித்ருஷங்களை நீக்கி அவர்களின் ஆசிகளை பெற்றுத்தரும் இரண்டாவதாக ராமேஸ்வரம் கன்னியாகுமரி போன்ற புனித தலங்களில் உள்ள கடல்களில் நீராடுவது மிகவும் விசேஷம் கர்ம வினைகள் நீங்கி மன தூய்மை கிடைக்கும் மூன்றாவதாக ஏழைகளுக்கும் வயதானவர்களுக்கும் உணவளிப்பது உடைகள் அத்தியாவசியம் பொருட்களை வழங்குவது மிகுந்த புண்ணியத்தை தரும் நான்காவதாக இந்த நாளில் விரதமிருந்து தியானம் செய்து முன்னோர்களை மனதார நினைத்து வழிபட வேண்டும் பூசணிக்காய் போன்ற காய்கறிகளை சமைத்து படைக்கலாம் அதே போல ஐந்தாவதாக தை அமாவாசையில் தொடங்கும் காரியங்கள் வெற்றி பெறும் என்பது நம்பிக்கை பூமி நகை பணம் சார்ந்த விஷயங்களை தொடங்க இந்த நாள் மிக உகந்த நாளாக அமைகிறது அதே போல இன்றைய நாளில் செய்யக்கூடிய செய்யக்கூடாத சில ஐதீகங்களும் உள்ளன அவற்றில் அமாவாசை என்று வாசலில் கோலமிடக் காகத்திற்கு உணவு வைக்காமல் இருக்கக்கூடாது தலைமுடி வெட்டுதல் நகம் வெட்டுதல் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும் அதே போல் மது மாமிசம் போன்றவற்றை உண்பதை தவிர்க்க வேண்டும் இவ்வாறு செய்வதன் காரணமாக கடகராசினியர்களான உங்களுக்கு வாழ்வில் என்ன மாதிரியான இன்னல்களை எத்தனை வருடங்கள் சந்தித்து வந்தாலும் அவை அனைத்து நிவர்த்தியாகி உங்களுடைய வாழ்வில் நல்வாழ்வு ஏற்படும் ஐதீகமாக உள்ளதுங்க அது மட்டுமில்லாமல் கடகராசனிகளை பொறுத்தவரைக்கும் இவ்வளவு நாட்களாக என் வருடங்களாக கூட பல இன்னல்களை சந்தித்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பத கிரகங்களுடைய சஞ்சாரம் நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க கூடுமான வரைக்கும் இந்த தை அமாவாசையான இன்றைய நாள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பதை எக்காரணத்தை கொண்டும் the vita.